இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இப்போ இது ஏழாம் வசனம், ரெண்டாவது அத்தியாயத்தில் ஏழாம் வசனம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் குரானை கையில் வச்சுக்கிட்டீங்கனாலும் யூஸ் தான். ஏன்னா நான் குரான் படிக்க படிக்க நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு அது புரிய ஆரம்பிக்கும். அல்லாஹ் அவர்களின் இதயங்களின் மீதும் அவர்களின் செவிப்புலன்களின் மீதும் முத்திரை வைத்து விட்டிருக்கிறான். மேலும் அவர்களுடைய பார்வைகள் மீது திரை விழுந்திருக்கிறது. தவிர அவர்கள் கடும் தண்டனைக்கு உரியவர்களாவர். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவர்களுடைய இதயங்களில் நான் சீல் வச்சுட்டேன், அவர்களுடைய காதுகளில் நான் சீல் வச்சுட்டேன், அவங்களுக்கு பார்வைகள்லையும் வந்து நான் வந்து சீல் வச்சுட்டேங்கிறான். அதாவது அவங்களுக்கு காதும் வேலை செய்யாது. காது வேலை செய்யாதுன்னா என்ன அர்த்தம்? ஹார்ன் அடித்தா கேட்காதா? ஆமாவா? ஆ, தூக்கம் இப்படியே போயிடுச்சு. ஆ ம் காது கேட்காதுன்னா என்ன அர்த்தம்? இப்போ உன்ன மாதிரி தான் நான் பேசிகிட்டே இருக்கிறேன், உனக்கு ஒன்றுமே புரியாது. இப்படி இல்லை, காது கேட்காதுன்னா என்ன அர்த்தம்னா சொல்கிற விஷயம் காதுலேயே வாங்க மாட்டாங்கன்னு அர்த்தம். புரியுதா? என்ன பேசுகிறோம்னே தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? அது மாதிரி காதில் வந்து வாங்கணும். காதில் வாங்கினா தான் மனசுக்குள்ளே போகும். மனசுக்குள்ளே போனால் தான் சரி தப்புங்கிற அந்த அறிவு வரும். அதுக்கப்புறம் தான் செயல்பாட்டில் கொண்டு வரும். புரியுதா? இந்த பக்கம் ரோட்டில் குழி இருக்குங்கிறோம், காதுலேயே அவன் வாங்கலை, அடுத்து என்ன நடக்கும்? குழிக்குள்ளே போய் விழுவான். இப்போ முதல்ல காதில் தான் வாங்கணும். முதல் கண்டிஷன் என்ன? காதில் வாங்கணும். அது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? காதில் வாங்கணும், கண்ணில் பார்க்கணும். குழி இருக்குன்னு போர்டு இருக்குது, கண்ணுலேயும் பார்க்கல. அதுக்கு நான் முத் உள்ளம் காதில் வாங்கினான், ஆனால் உள்ளத்தில் வச்சு அதை ப்ராசஸ் பண்ணி அதை ரிசல்ட் எடுக்கலை, சிந்தனை அளவுக்கு அதை வந்து வலுப்படுத்தலை. அப்போ இப்போவும் என்ன நடக்கும்? அதே ரிசல்ட்டு தான் நடக்கும், குழியில் தான் போய் விழுவாங்க. அப்போ இந்த மாதிரி ஆட்கள் துனியாவில் நல்ல விஷயத்தை காதில் வாங்க மாட்டாங்க, நல்ல விஷயத்தை காதில் கண்ணில் பார்க்க மாட்டாங்க, நல்ல விஷயத்தை இதயத்தால் யோசிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு கடும் தண்டனை உண்டு, இவங்களுக்கு சாதாரண தண்டனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இந்த இதில் பொறுத்த வரைக்கும் அந்த ஆறு விஷயங்களை நம்பினவங்க யார்? சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மூமின்களை குறிக்கும். இந்த கேரக்டர், அந்த ஆறு விஷயங்களை நம்பாதவங்க யார்? இது மக்கால இருக்கக்கூடிய காஃபிர்களையும் மதீனாவில் இருக்கக்கூடிய யூதர்களையும், ரசூல்லாவை நிராகரிச்சிட்ட யூதர்களையும், அதாவது குஃபுரில் வந்துட்டு நான் ஏற்றுக்க மாட்டேன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி ரசூல்லா கிட்ட சொல்லிட்டவங்க, இந்த ரெண்டு கேட்டகரி வந்துட்டாங்க. இப்போ ரெண்டு கேட்டகரி ஆச்சா?